அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் எண்ணூற்றி முப்பத்தி நாலாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த நாளில் ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் மீண்டும் பகை போர் என்ற பேச்சுக்கள் வந்திருக்கின்றன. அமெரிக்காவினுடைய உளவுத்துறையாகிய சிஐஏயும் மொசாதும் இமாம் காமினி அவர்களை கொலை செய்வது பற்றி பல திட்டங்களை வெளி பல திட்டங்களை வைத்திருக்கின்றன. அவற்றை ஈரானுடைய உளவுத்துறை கையிலே எடுத்திருக்கிறது. எடுத்துவிட்டு நேற்று ஈரானுடைய பிரசிடென்ட் பெகிஷ்கியான் நேற்று ஒரு அறிக்கை விட்டு இருக்கிறார். அதில் எங்களுடைய இமாம் காமினி அவர்களை நீங்கள் கொலை செய்ய முயற்சி செய்தாலே அது வந்து ஒரு போர் அறிவிப்பு என எடுத்துக்கொள்ளப்படும். நாங்கள் இஸ்ரேலையும் அமெரிக்காவின் முக்கிய தளங்களையும் தாக்குவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். நேற்று பெரிதாக மீடியாவில் பேசப்பட்டது ஈரானில் இப்பொழுது புதிதாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற பத்தாயிரம் கிலோமீட்டர் தூரம் சென்று துல்லியமாக தாக்கக்கூடிய பலாஸ்டிக் மிசில், இந்த ஏவுகணை அமெரிக்காவினுடைய முக்கிய தளங்களை தாக்க முடியும் என்று ஒரு பெரும் அறிக்கை வெளியே வந்திருக்கிறது. ஈரானும் அமெரிக்கை தாக்குவேன், அமெரிக்காவை தாக்குவோம் என்று சொல்லாமல் பத்தாயிரம் கிலோமீட்டர் அளவுக்கு பறந்து சென்று தாக்குதலை நடத்தக்கூடிய மிசிலை நாங்கள் எங்களுடைய இராணுவ தளவாடத்தில் இணைத்திருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறது. இது அமெரிக்காவுக்கு இன்னும் அதிகமான அச்சத்தை கொடுத்திருக்கிறது. ஏனென்று சொன்னால், ஏற்கனவே இஸ்ரேல் அமெரிக்காவிடம் கெஞ்சிய போது, என்னை த நீ ஈரானை தாக்கி விடாதே என்று கெஞ்சிய போது, நீ எனக்கு தந்த எந்த வான்வெளியும் எனக்கு பயன்படவில்லை, எங்க இஸ்ரேலுக்கு இஸ்ரேலுக்கு பயன்படவில்லை. ஆகவே நீங்கள் இப்பொழுது ஈரானை தாக்கினால் அது இஸ்ரேலுடைய முக்கிய தளங்களை தாக்கக்கூடும், எங்களால் அதை பாதுகாத்து கொள்ள முடியாது என்ற என்பதனால்தான் அந்த தாக்குதல் கடைசி நேரத்தில் நிறுத்தப்பட்டது. ட்ரம்ப்பிடம் யார் உங்களிடத்தில் அங்கே தூக்கு தண்டனை எல்லாம் கொடுக்க மாட்டாங்க என்று சொன்ன நேரத்தில் ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா, யாரும் என்ன கன்வின்ஸ் பண்ணலை, நானே என்ன கன்வின்ஸ் பண்ணிக்கிட்டேன் ஈரானோட தாக்குதல் வேண்டாம் என்று. ஆனால் இப்பொழுது க கொமேனி தான் காம் இப்பொழுது இருக்கின்ற ஸ்பிரிச்சுவல் லீடர், சுப்ரீம் லீடர் காமினி தான் மிகப்பெரிய பலம் என கருதுவதால் அவரை கொலை செய்வதற்கான முயற்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன என்று இரண்டொரு நாட்களாக ஊடகங்களில் செய்தி வந்து கொண்டிருக்கிறது. இந்த பின்னணியை பார்க்கும்போது தாக்குவதற்கான எந்த சாத்தியதையும் இல்லை. காரணம், முதலில் இஸ்ரேல் தன்னை பாதுகாத்து கொள்ள முடியாது என்பதை பகிரங்கமாகவே அறிவித்திருக்கிறது. அதனால் இஸ்ரேலை எப்படியாவது வாழ வைக்க வேண்டும் என்று விரும்புகின்ற அமெரிக்கா அதை செய்யாது. ஆனால் காசாவினுடைய எல்லா விவகாரங்களிலும் இஸ்ரேல் முற்றாக புறக்கணிக்கப்படுகிறது. இந்த புறக்கணிப்பில் நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய கஷ்டம் என்னவென்று சொன்னால், இந்த ரஃபா கிராசிங் ஓப்பன் ஆகலை. அதனால் கேரோவில் இருந்துக்கிட்டு பேசக்கூடிய doctor engineer Mohammed Hamid Al Shati என்னுடைய அலுவலகத்தை அவர்கள் காசாவுக்கு கொண்டு வருவதில் பல சிரமங்கள் இருக்கின்றன. அப்படியானால் கட்டுமானங்களும் கஷ்டப்படும். அடுத்து ஜெருசலத்தில் இருந்த உருவாவினுடைய கட்டடங்கள் அனைத்தையும் நேற்று பூந்து இஸ்ரேலிய இராணுவம் அழித்திருக்கிறது. அது உலகம் முழுவதும் கண்டனங்கள் தெரிவித்திருக்கின்றன. பிரான்சிஸ்கா அல்பேனிஸ் இவ்வளவு அசிங்கமாக இன்டர்நேஷனல் லாவை, சர்வதேச நிறுவனங்களை அளிக்கின்ற, சர்வதேச சட்டங்களை மீறுகின்ற இஸ்ரேல் தான் சர்வதேச சட்டங்களால் கட்டுப்படவில்லை என்று மட்டும் நான் சொல்லவில்லை, நான் எல்லா சட்டங்களுக்கும் மேலே இருப்பவன், என்னை யாரும் பிடிக்க முடியாது என்ற லெவலில் பேசியிருக்கிறது. இந்த லெவலில் க தன்னுடைய செயல்களை அமைத்திருக்கிறது. ஆகவே அதை தகுந்த தலையீடுகள் மூலம் அல்லது இராணுவ நடவடிக்கைகள் மூலம் அதை கட்டுப்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்பொழுது காசா பகுதியில் ரஃபா கிராசிங் அது எப்போவே செத்து போன கதை மாதிரி தான். ரஃபா கிராசிங் இப்போ வேணா National Committee for Administration of Gaza அதுக்கு உள்ள வாரத்துக்கு தளவாடங்களை கொண்டு வருவதற்கு பயன்படலாம். ஆனால் இதர வாய்ப்பு, இதர வாசல்கள் திறந்துதான் இருக்கிறது. ஆனால் கமா ஹமாஸ் வந்து நேற்று ஒரு ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தெட்டு முறை இந்த நூற்றி ஒரு நாளில் போர் நிறுத்தத்தை மீறிவிட்ட மீறிவிட்டது இஸ்ரேல். அதில் நானூற்றி எண்பத்தி மூணு பேர் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். நூற்றி அறுபத்தொன்பது குழந்தைகள், அறுபத்தொன்பது பெண்கள், பத்தொன்பது வயதானவர்கள் என்று ஒரு அறிக்கை விட்டு இந்த பீஸு, அதாவது போர் நிறுத்தத்தை வா வாக்களித்த கத்தர், துருக்கி, அமெரிக்கா, எகிப்து இந்த நாடுகளுக்கு நீங்கள் போர் நிறுத்தத்தை இன்னும் முறையாக செயல்படுத்த இஸ்ரேலை நிர்பந்திக்கவில்லை. நீங்கள் அப்படி நிர்பந்திக்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் மீண்டும் ஆயுதத்தை கையில் எடுக்க வேண்டியது வரும். நாங்கள் மிக அவ்வளவு பொறுமையாக இருந்து விட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். பெரும்பாலும் இப்போ அந்த வின்டர் சீசனில் அங்கே யுத்தம் செய்கிறது அவங்களுக்கு அவ்வளவு சாதகமாக இருக்காது. ஆனால் போன வருஷம் ரெண்டு வருஷமாக பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. அது ஒரு கடினமான எச்சரிக்கையாக வெளியிட்டு இருக்கிறார்கள். அடுத்ததை இந்த சிஎம்சிசின்னு ஒன்று நம்ம சொல்லிட்டு இருந்தோம், கோஆர்டினேஷன் சிவில் மிலிட்டரி கோஆர்டினேஷன் கமிட்டின்னு. அதுதான் இப்போ உணவுப் பொருட்கள் காசாக்குள்ளால் போவதை பார்த்து கொண்டு இருந்தது. அதில் ஒரு பின்னடைவு என்னவென்று சொன்னால், கிறிஸ்துமஸுக்கு போனவங்க போன பல அலுவலர்கள் சிஎம்சிசியை சேர்ந்தவங்க திரும்ப அது இடத்துக்கு வரல. பல நாடுகள் யூரோப்பியன் யூனியன் சார்பில் ஒரு அறிக்கை விடப்பட்டு இருக்கிறது. அந்த சிஎம்சிசி போதுமான அளவுக்கு உணவுப் பொருட்களை மக்களுக்கு கொண்டு செய்வது செல்வதில் வெற்றி பெறவில்லை. அதனால் அதை வந்து அந்த அதனுடைய டோட்டல் எஃபெக்டிவ்னஸ் வந்து அதனுடைய தாக்கம் வந்து ரொம்ப குறைவு. தன்னார்வ குழுக்களும் UNRWA United Nations Relief and Works ஏஜென்சியும் தான் உணவுப் பொருட்களை அங்கே ஓரளவுக்கு பங்கிட்டு கொண்டு இருக்கின்றன. ஆனாலும் அவர்களால் டென்ட் போதுமான அளவுக்கு குளிரில் இருந்த அந்த மக்களை பாதுகாக்கின்ற டென்ட் இல்லை. அதனால் அங்கே இந்த தடுப்பூசி வேகமாக நடைபெறவில்லை என்று சொன்னால், உருவா நடத்தி முடிச்சுட்டதை யூனிசெஃப் சார்பில் நடக்கவில்லை என்று சொன்னால் அது வந்து இப்போ குழந்தைகள் பெரிய அளவில் நோயால் பாதிக்கப்பட்டு இறந்திருப்பார்கள், தொற்று நோயும் வந்திருக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது மேக்கரையில் இருபத்தொரு தாக்குதல்களை போராளிகள் நடத்தியிருக்கிறார்கள். அதில் பத்தொன்பது தாக்குதல்கள் நேரடியாக ஆயுதம் கொண்டு தாக்கினது, ஆறு தாக்குதல்கள் கல்ல கல்லறையும் சம்பவங்களாக அதை காட்ட இருக்கின்றன. மொத்தத்தில் இந்த பீஸ் ப்ராசஸ்ஸு பெரிய அளவில் அந்த மக்களுக்கு ரிலீஃபை தரலை என்பதுதான் உண்மை. ஆனால் ஒரு பேச்சு இப்பொழுது அடிபடுகிறது. அதாவது அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இடங்களை இழந்த நாடுகள் இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலையில் அவை ஹமாஸோடு கை கை கோர்த்தால், ஒருவேளை ஹமாஸ் ஆயுதம் எடுத்து மீண்டும் போராடுவது என முடிவு செய்தால் அது செய்வதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. அந்த நாடுகள் தங்களுடைய இடங்களை மீட்டுக் கொள்வதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆனால் அந்த நாடுகள் தங்களுடைய அந்த மாதிரி ஒரு சிந்தனையிலே இல்லை என்பதுதான். இழந்த பூமியை கா இஸ்ரேலுக்கு கொடுத்த பூமியை அது அங்கீகரிக்கிறது போல் அவர்கள் நடந்து கொள்கின்றன. அதற்கு மேலே இஸ்ரேலையும் அங்கீகரிப்பதாக சில நாடுகள் ஒப்பந்தங்கள் போட்டு விட்டன. ஆனால் அவை உரிய காலத்தில் ஹமாஸோடு சேர்ந்து நடவடிக்கை எடுத்திருந்தால் மிகப்பெரிய அளவு வெற்றியில் நடந்து முடிந்திருக்கும் என்று கருத்துகள் கொஞ்சம் கொஞ்சம் வர ஆரம்பிக்கிறது. அடுத்தது டர்க்கியும் துருக்கியும் கத்தரும் இந்த காசா ரிலீஃப் பிளான்லையும் இருக்கிறாங்க, அந்த பீஸ் கவுன்சில்லையும் இருக்கிறாங்க. பீஸ் கவுன்சிலில் இப்போ நிறைய நாடுகள் முடியாதுன்னு சொல்லிடுது, நாங்கள் வந்து கலந்துக்க மாட்டோம்னு சொல்லிடுது. அடுத்தது இந்த கத்தரும் துருக்கியும் பீஸ் கவுன்சிலில் இருந்தால் அவங்க வந்து தனி இண்டிபெண்ட் பாலஸ்தீனை பற்றி பேசுவோம் பேசுகிறாங்க, அதை வந்து அழுத்தம் கொடுக்குறாங்க. அதனால் அந்த ரெண்டு நாடுகளும் எங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னு நெத்தன்யாகு சொல்லியிருக்காரு. ஆனால் இது யாரும் கேட்பதா இல்லை. அதே நேரத்தில் ட்ரம்ப்பு சொன்ன இதுக்கு ரெண்டு நாடு இப்போ கனடாவும் புதுசாக நாங்கள் பீஸ் கவுன்சிலில் சேர்ந்துக்கிட்டோம்னு சொல்லியிருக்கோம். ஆனால் இந்த ட்ரம்ப்போடைய இந்த பீஸ் கவுன்சில் பிளான் வந்து பெரிய அளவில் வெற்றி பெறாது என்பதுதான் இப்பொழுதைய நிலை. இதனிடையே சைனாவிலிருந்து நிறைய ஆயுதங்கள் பதினாறு ஃப்ளைட்டில் ஆயுதங்கள் ஈரானுக்கு வந்திருக்கிறது. இப்போ ஒரு பனிப்போர் சைனாவுக்கும் அமெரிக்காவுக்கும்.
ஈரானை மையப்படுத்தி நடக்கிறது என்று பேசுகிறார்கள். அதில் சைனாவிலிருந்து என்ன ஆயுதம் வந்தது என்பது தெரியவில்லை. நான் ஸ்டாப்பாக பதினாறு விமானங்களில் ஆயுதங்கள் வந்தது மட்டுமே வந்ததை எல்லோரும் உறுதி செய்கிறார்கள். ஆக அமெரிக்காவினுடைய நிலைமை இன்னும் படுமோசமாக ஆகியிருக்கிறது. ஒன்று, அமெரிக்காவை நேரே சென்று தாக்கக்கூடிய ஏவுகணையை ஈரான் தன்னுடைய இராணுவ தளத்தில் சேர்த்திருக்கிறது. அடுத்தது, சைனா அதற்கு ஆயுதங்களை கொடுத்து கொண்டு இருக்கிறது. இந்த ரெண்டும் சேர்ந்து ஈரானை வலுவுள்ள ஒரு நாடாக, ஒரு பகுதியாக அந்த இடத்தில் ஆக்கி இருக்கிறது. அது ஈரான் வலுப்பெற வலுப்பெற இஸ்ரேலுக்கு ஆட்டம் கண்டு கொண்டு இருக்கிறது. இப்படி இந்த சர்வதேச சூழல் ஒரு விதமாக நகர்ந்து கொண்டு இருக்கிறது. இந்த காசா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி இருக்கு பாருங்க, National Coordination for the Administration, National Committee for the Administration of Gaza, இது செயல்பட தொடங்கினால் ஓரளவுக்கு அந்த மக்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். ஆனால் நெதன்யாகு வரிந்து கட்டி கொண்டு முடியாது என்று சொல்கிறார். ஆனால் டாக்டர் இன்ஜினியர் ஹமீத் சாத்தி வந்து நாங்கள் எங்கே இருந்தோம் அந்த வேலையை செய்யத்தான் போகிறோம், எப்படியாவது செய்து விடுவோம் என்று சொல்லியிருக்கிறார். இந்த நம்பிக்கை ஒன்றை தவிர வேறு எதுவும் அங்கு இப்பொழுது புதிதாக இல்லை. இணைந்திருங்கள், தகவல்களை தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.